Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அருளிச் செய்ததான ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தில 9வது ஸ்லோகம் ஃபலஸ்ருதி ஸ்லோகம். Dvichatuṣkamidaṃ dvichatuṣkamidaṃ prabhūtasāraṃ prabhūtasāraṃ paṭhatāṃ paṭhatāṃ vēṅkaṭanāyakapraṇītam vēṅkaṭanāyakapraṇītam viṣamē'pi viṣamē'pi manōrathaḥ manōrathaḥ pradhāvan pradhāvan na na vihanyēta vihanyēta rathāṅga rathāṅga durya durya guptaḥ guptaḥ. Dvichatuṣkamidaṃ prabhūtasāraṃ paṭhatāṃ vēṅkaṭanāyakapraṇītam viṣamē'pi manōrathaḥ pradhāvan na vihanyēta rathāṅgadhuryaguptaḥ. Dvichatuṣkamidaṃ prabhūtasāraṃ paṭhatāṃ vēṅkaṭanāyakapraṇītam viṣamē'pi manōratha pradhāvan na vihanyēta rathāṅgadhuryaguptaḥ. Dvichatuṣkamidaṃ prabhūtasāraṃ paṭhatāṃ vēṅkaṭanāyakapraṇītam viṣamē'pi manōratha pradhāvan na vihanyēta rathāṅgadhuryaguptaḥ.
என்பதாக ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தினுடைய 9வது ஸ்லோகம், ஃபலஸ்ருதி ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமிகள் அருளிச் செய்ததான இந்த ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தினுடைய நிறைவு ஸ்லோகமானது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுவதினாலே, ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தை பாராயணம் செய்வதினாலே, பொருள் உணர்ந்து மனம் உவந்து பக்தி பூர்வமாக பாராயணம் செய்வதினாலே ஏற்படக்கூடிய நன்மைகளை, பலன்களை இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமிகள் மிகவும் அருமையாக இந்த சுதர்சன அஷ்டகத்தை அருளிச் செய்து நாம் அனைவருமே உய்வு பெற வேண்டும் என்பதற்காக பரம காருணிகமாக பரம கருணையுடனே அருளிச் செய்ததான இந்த சுதர்சன அஷ்டகத்தினுடைய 9வது ஸ்லோகம் எம்பெருமானுடைய திருக்கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் எதிரிகளை வெல்வதிலே முன்னின்று அனைவரையும் காப்பாற்றக்கூடியவர், எதிரிகளை வெல்லக்கூடியவர். அவருடைய அனுகிரகம், 16 திருக்கரங்களோடே இருக்கக்கூடிய ஹேதிராஜனுடைய அனுகிரகம் நமக்கெல்லாம் சித்திப்பதற்காக ஸ்ரீ வேதாந்த தேசிகர் அருளிச் செய்ததான இந்த சுதர்சன அஷ்டகத்தை பக்தி பூர்வமாக மனமுவந்து பொருளுணர்ந்து நாம் பாராயணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் இதை பாராயணம் செய்வதினாலே நமக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் வளங்களும் சித்திக்கின்றன. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.